முதல்ல இந்த என்கவுண்டரை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எல்லா விதமான என்கவுண்டர்ஸை பற்றியும் சுப்ரீம் கோர்ட் சொன்ன கருத்து என்னென்னா, ஒவ்வொரு என்கவுண்டரும் படுகொலை. இது கண்டிப்பாக வந்து ஐயத்திற்கு இடமான ரொம்ப ரொம்ப சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ஒரு படுகொலை தான் இது. வந்து
இப்போ யாருக்காக இது, எந்த ஒரு லாப நோக்கத்துக்காக செய்யப்பட்டதுங்கிற ஒரு உண்மை மறைக்கப்படுகிறதோ இந்த என்கவுண்டர் மூலம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
போலீஸ் கூட்டிட்டு வருது அவனை, அவன் இங்கே இருக்குன்னு தான் சொல்லுவான், அவனே போய் நோண்டி எடுக்க மாட்டான். திருமாவளவனுடைய கடுமையான எதிர்ப்பு, எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு, குறிப்பாக திருமாவோட எதிர்ப்பில் அரசு என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, தலித் மக்களுக்கு ஒரு கடும் கோபம் இருக்குது, அந்த கோபத்தை தணிப்பதற்கு ஏதாவது செய்யணும். பாரஞ்சித் போன்றவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் வந்து தலித் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை கொண்டு வந்திருக்கிறது என்ற ஒரு கவலை ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த கோபத்தை தணிப்பதற்காக இந்த மாதிரி வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க நந்தா, இதுக்கு நீஜர்க் ரியாக்ஷன்ஸ், அதை இவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இது நல்லதில்லை நந்தா. ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில் பேசுவோம் என்று கமிஷனர் அருண் சொன்னது தவறு. ரவுடிகள் மொழியை அரசு பேச முடியாது, ஆனால் துரதிருஷ்டவசமாக என்று பேச ஆரம்பித்திருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தானது. ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் மனைவி விரும்புவாரே ஆனால் அதற்கு அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நீதிமன்றத்தை அணுகுவது தான். ஆளுநரையோ அல்லது அமித்ஷாவையோ அணுகுவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அமித்ஷா நினைச்சாலும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட முடியாது. ஏன்னா ஜெனரல் கன்சென்ட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் வாபஸ் வாங்கிடுச்சு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு குற்றவாளியை காவல்துறையினர் என்கவுண்டர் செஞ்சுருக்காங்க. அந்த என்கவுண்டரோடு நிப்பாட்டியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ரவுடிகளுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை போயிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ரவுடிகளுக்கு எச்சரிக்கை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் மற்றவர்கள் மீது குண்டாஸ் பாய்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. முதல்ல அந்த என்கவுண்டரை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதமான என்கவுண்டர்ஸை பற்றியும் சுப்ரீம் கோர்ட் சொன்ன கருத்து என்னென்னா, ஒவ்வொரு என்கவுண்டரும் படுகொலை, murder charge should be registered, கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அதுலேயும் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு வழக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விதமான என்கவுண்டர்ஸ் இருக்குது. ஒன்று, குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றம் சுமத்தப்பட்டவர்கள், குற்றம் செய்ததாக கருதப்படுபவர்கள், அவர்களை பிடிப்பதற்காக போலீசார் முயற்சிக்கும் பொழுது அவர்கள் திரும்ப தாக்கினார்கள், போலீசாரும் பதிலுக்கு சுட்டார்கள், அதில் கொல்லப்பட்டார்கள் என்ற வழக்கமான ஒரு கதை ஓடும், ஒரு டைலாக் ஓடும், ஒரு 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 ஸ்கிரிப்ட் ஓடும். அது கூட ஒரு 10% அதில் வந்து உங்களுக்கு லாஜிக்கும் உண்மையும் கூட இருக்கலாம். ஆனால் இந்த கேஸ் ரெண்டாவது கேட்டகரி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி அரெஸ்டட், அவன் சரண்டர் ஆனானோ அல்லது போலீஸ் பிடிச்சதோ, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சரண்டர் ஆனன்னு சொல்கிறாங்க, போலீஸ் நாங்கள் பிடிச்சோன்றாங்க. எப்படி வேணா இருக்கட்டும், போலீஸ் பிடிச்சாங்கன்னே வச்சுப்போம்.
போலீஸ் பிடிச்சி அவங்கள ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்புகிறாங்க. ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பின பிறகு போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க விசாரணைக்கு. அதனால் அடிப்படையில் அவங்க வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. ஆல்ரெடி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பிறகு காவல்துறை போலீஸ் காவலில் எடுக்கப்படுகிறார்கள். போலீஸ் காவலில் எடுக்கப்படுகிற ஒருவர் என்கவுண்டரை கொல்லப்படுகிறார்னா அது முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது கிடையாது. இது கண்டிப்பாக வந்து ஐயத்திற்கு இடமான ரொம்ப ரொம்ப சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ஒரு படுகொலை தான் இது. வந்து ஆல்ரெடி கைது செய்யப்பட்ட ஒருவர், அவர் சரண்டராக இருக்கலாம் அல்லது போலீஸ் கைது பண்ணியிருக்கலாம். அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவர் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்புகிறாங்க. அனுப்புனவரை விசாரணைக்காக 10 நாள் போலீஸ் கஸ்டடி எடுக்கும் பொழுது, நாங்கள் விசாரணைக்காக அழைத்து சென்றோம், அவர் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்த இடத்த காட்ட சொன்னோம், அப்போ தப்பிச்சு, அப்போ வந்து அவர் இயற்கை உபாதங்களை வந்து கழிக்க போனான்னாரு, அப்போ வந்து திரும்ப சுட்டான்றதெல்லாம் வந்து பிரமாதமாக ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டிருக்கிறது என்று தான் பொருள். இது எல்லாருக்குமே தெரியுது நந்தா. இந்த என்கவுண்டர் என்பது வந்து போலி என்கவுண்டர் என்பது பரவலாக எல்லார் மனசுலும் இருக்கக்கூடியது தான்.
இப்போ
இதை வந்து முடிச்சிடறேன். இது வந்து எல்லாருக்குமே இன்க்ளூடிங் போலீஸை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளும் கட்சிக்கு துதிபாடக்கூடியவர்கள் கூட இந்த புன்முறுவலுடன் தனிப்பட்ட முறையில் பேசும்போது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானன்றாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், மூன்றாவது முறையாக சொல்கிறேன், போலீஸ் பிடிக்கும்போது சுட்டு கொல்லப்படுறது கூட 10% ஏற்றுக்கலாம். பட் ஆல்ரெடி கைது செய்யப்பட்ட ஒருவரை ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பிச்சு போலீஸ் கஸ்டடி எடுத்து நாலாவது நாள் இப்படி எங்கேயோ ஒரு இடத்துல ஆயுதம் பறித்து வச்சுருந்தானா, போனாங்களாம் வந்தாங்களான்றதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து சிந்துபாத் கதை மாதிரி தான் இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணம். என்கவுண்டர்ஸ் மூலமாக இவங்க வந்து பிரச்சனைகளை தீர்த்துடலான்னு நினச்சாங்கன்னா அது வந்து புறையோடி போயிருக்கக்கூடிய அந்த சமூக பிரச்சனைக்கு ஓரளவுக்கு ஒரு தற்காலிக நிகழ்வாகத்தான் இருக்க முடியும். அதே மாதிரி புதுக்கோட்டையில் ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. அந்த புதுக்கோட்டை என்கவுண்டரை கூட வந்து நாங்கள் தேடி பிடிச்சோன்றாங்க. ஆனால் அந்த குடும்பம் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனாங்கன்றாங்க. அதில் கூட ஒரு 10% போலீஸ் பக்கம் நியாயம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நாங்கள் பிடிக்க போனால் அவர் திரும்ப அடித்தார் போட்டோன்றாங்க. இந்த கேஸில், திருவேங்கடம் கேஸில் armstrong கொலை வழக்கில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. அவங்க சரண்டர்ன்றாங்க, இவங்க அரெஸ்ட்டுன்றாங்க. மறுபடியும் சொல்கிறாங்க அரெஸ்ட்டுன்னே வச்சுப்போம், நீங்கள் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு கோர்ட் அவங்கள அனுப்புது, நீங்கள் போலீஸ் கஸ்டடி கேட்குறீங்க, போலீஸ் கஸ்டடி கொடுக்கப்படுது. 11 பேர் போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. அதில் ஒருவரை அழைத்து செல்லும்போது இப்படிப்பட்ட சம்பவம் என்பது வந்து, அதாவது வந்து இவையெல்லாம் வந்து நிச்சயமாக ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக தன்னை சொல்லிக்கொள்ளக்கூடிய தமிழக காவல்துறைக்கு மிகுந்த ஒரு அவப்பெயரைத்தான் கொண்டு வரும். நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்லணுன்றதுக்காக சத்தியமாக குறை சொல்லலை. எவ்வளவு பணிச்சுமைகளுக்கு மத்தியில் அவர்கள் பணியாற்றுகிறார்கள் நமக்கு தெரியும். It's a thankless job. வேலை, அதாவது வந்து எந்த விதமான ஒரு வெகுமதியும் இல்லாமல் அவங்க வந்து தங்களுடைய நேரத்தை செலவிட்டு, ஈவன் சொல்லப்போனால் தங்கள் நல்லுயிரிந்தும் வந்து மக்களை காப்பாற்றுறாங்க. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. போலீஸ் இல்லாமல் நம்ம ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. நமக்கு ஃபஸ்ட்டு ரிலீஃப் போலீஸ் கிட்ட தான் கிடைக்கும். இது எல்லாம் உண்மை. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள், அதுவும் மக்கள், அதாவது வந்து எப்படி, அதாவது வந்து ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் கொல்லப்பட்ட வழக்கில் அந்த சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ ஏற்கனவே நிறைய ஐயங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிடிச்சிட்டு போலீஸ் கஸ்டடியில் எடுத்து என்கவுண்டர்ன்றது நிச்சயமாக வந்து ஏற்புடையதல்ல. இது காவல்துறைக்கு மிகப்பெரிய இழுக்கு, அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய இழுக்கு.
இப்போ armstrong கொலை வழக்கில் A1 குற்றவாளி, A2 குற்றவாளி பட்டியலில் இவர் திருவேங்கடம் அடுத்ததாக இருக்கிறார் அப்படின்னாலும் இவர் தான் மூளையாக செயல்பட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கும்பொழுது சார், இப்போ யாருக்காக இது எந்த ஒரு லாப நோக்கத்துக்காக செய்யப்பட்டதுங்கிற ஒரு உண்மை மறைக்கப்படுகிறதோ இந்த என்கவுண்டர் மூலம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்களே எல்லாரும்.
இல்லை நந்தா, நான் அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளே கூட போக விரும்பலைன்றேன். இப்போ வந்து நிறைய ஹேஷங்கள் வருது, இந்த குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் இல்லைன்றாங்க. நான் அதை கூட வழிமொழியில, இவர்கள் உண்மையான குற்றவாளிகளாக கூட இருக்கலாம், நான் அதை மறுக்கலை. இன்ஃபேக்ட் அந்த CCTV ஃபுட்டேஜஸை பார்க்கும்போது இவங்க தான்னு தெரியுது. ஆனால் இவங்களுக்கு பின்னால் யார் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. இல்லை இவங்க தான் பண்ணாங்கன்னே வச்சுப்போம். ஒரு வாதத்துக்கு போலீஸ் சொல்லுது இல்லையா, இவர்கள் தான் கொலையாளிகள். நான் அதை கூட ஒரு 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 நான் அதை மறுக்கலை, நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை மறுக்கலை. இப்போ திருமா சொல்கிற மாதிரி, அண்ணாமலை சொல்கிற மாதிரி உண்மை குற்றவாளிகள் பிடிபடலை, அந்த வாதத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. போலீஸ் சொல்கிறதோ ஒரு வாதத்துக்கு நான் ஏற்றுக்கிறேன், ஏற்றுக்கல, பட் ஒரு for an argument sake I accept. ஆனால் நீங்கள் பிடிச்சி போலீஸ் கஸ்டடியில் வச்சு ஒருத்தனை போட்டு தள்ளுறீங்கன்னா இது கண்டிப்பாக வந்து பல சந்தேகங்களுக்கு வழிவகுக்குது. இன்னும் சொல்ல போனால் அவங்க சரண்டரானாங்கன்றது தான் வந்து பரலும் சொல்லக்கூடியது. சரண்டரான ஒருத்தன் எப்படி போலீஸை திரும்ப அடிப்பான்?
ஏன் தப்பிக்கணும்?
சரி, நீங்கள் தான் பாஞ்சு பாஞ்சு பிடிச்சிங்க, வெரி குட். பிடிச்ச பிறகு வந்து அவன் உங்கள் கஸ்டடியில் இருக்கும்போது 10 போலீஸ் 20 போலீஸ் அவனை சுற்றி போவோம். அவன்கிட்ட வந்து எப்படி அவன் ஆயுதங்களை கையில் எடுத்து காமிக்க மாட்டான். ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கான், இப்போ இந்த ரூமில் புதைச்சி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க வாதத்துக்கு, இந்த ரூமுக்கு 10 அடி நோண்டி போலீஸ் கூட்டிட்டு வருது அவனை, அவன் இங்கே இருக்குன்னு தான் சொல்லுவான், அவனே போய் நோண்டி எடுக்க மாட்டான். லாஜிக்கே இல்லை. நீங்கள் தேடி பிடிச்சி சேசிங்கில் பிடிச்சி அவன் திரும்ப சுட்டு நீங்கள் சுட்டு அதில் நீங்கள் அவனை சுட்டு கொண்டீங்கன்னா ஃபைன், அவன் ஆல்ரெடி உங்கள் கஸ்டடியில் இருக்கான். அதாவது இது எவ்வளோ பெரிய சந்தேகத்தை கிளப்பும், எவ்வளோ பேர் அவப்பெயரை காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் கொண்டு வரும்ன்ற குறித்த பப்ளிக் ஒப்பீனியனை பற்ற அந்த ஒரு கவலையே இந்த கவர்மெண்ட்டுக்கு இல்லாமல் போச்சு, போலீஸுக்கு இல்லாமல் போயிருக்கு. அதாவது insensitive to the public opinion வாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன் நந்தா, இவர்கள் நிரபராதிகள் என்றோ உத்தமசீலர்கள் என்றோ நான் சொல்லவில்லை. இவர்கள் armstrong உண்மையிலேயே இவர்கள் தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றவர்கள், கொலையாளிகள் என்ற காவல்துறையுடைய அந்த கருத்து உண்மையாக கூட இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. பட் இது கிடையாது வழி. இதை நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா நாளைக்கு இது எல்லாருக்கும் நடக்கும். அதாவது போலீஸ் கஸ்டடியில் இருக்க ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணுற தைரியத்தை நீங்கள் போலீஸுக்கு கொடுத்தீங்கன்னா ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய தவறை செய்கிறார்கள், மிகப்பெரிய தவறை செய்கிறார்கள். பிடிச்சி போட்டிருக்கீங்க நீங்கள். இது வரைக்கும் வந்த எல்லா என்கவுண்டரும் நாங்கள் துரத்துனோம், அவன் ஓடினான், அவன் சுட்டான், நாங்கள் தற்காப்புக்கு சுட்டோம், செத்துட்டான்ற இந்த ஸ்டாண்டர்ட் ஸ்கிரிப்டில் தான் இருக்கும். இங்கே பச்சையாக வந்து அதாவது வந்து இது படுகொலை என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கான சூழ்நிலை தான் நிலவுது. பிடிக்கிறீங்க, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, கோர்ட் அவனை ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்புது, அப்புறம் பெட்டிஷன் போட்டு போலீஸ் கஸ்டடி எடுக்கிறீங்க, போலீஸ் கஸ்டடி எடுத்து 5வது நாள் அவனை போடுறீங்கன்னா எப்படி இது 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 என்ன மாதிரியான சந்தேகங்களை கிளப்பும்? பல முறை என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு, நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். நான் என்னுடைய கிட்டத்தட்ட 35 ஆண்டு கால அனுபவத்தில் பல என்கவுண்டர்ஸை பார்த்துருக்கேன். பல என்கவுண்டர்ஸ். கடைசியாக பார்த்த ஃபேமஸ் என்கவுண்டர் எதுனா 2011 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தப்போ வங்கி கொள்ளையர்கள் பேங்க்ல ராபரி பண்ணும்போது தமிழ்நாட்டிலே இல்லாத கான்செப்ட் ஜெயலலிதா கவர்மெண்ட் வந்த புதுசில் பேங்க் ராபரி நடக்குது. திமுகலேருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வருது. வங்கி கொள்ளைகள் TKS Elangovan எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அப்போ இந்தியா டுடேல இருக்கேன், அவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றது எல்லா அரசாங்கத்து மேலேயும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நாங்கள் ஆட்சியில் இருந்தால் அவங்க வைப்பாங்க, அவங்க ஆட்சியில் இருந்தால் நாங்கள் வைப்போம். ஆனால் இந்த மாதிரி வங்கி கொள்ளைன்றதெல்லாம் வட இந்தியாவில் இருக்க கான்செப்ட் தமிழ்நாட்டில் இல்லைன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை திமுக கொடுத்தது. அந்த ஸ்டேட்மெண்ட் TKS இளங்கோவனோட ஸ்டேட்மெண்ட் எனக்கு நல்லா நினைவு இருக்குது. 4 பேர் பிடிச்சாங்க, பிடிச்சி வேளச்சேரியில் ஒரு வீட்டில் இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஏரியா, நம்ம ஆஃபீஸ் இருக்க மாதிரி இடம், ராத்திரியோட ராத்திரியாக வச்சு போட்டு தள்ளாங்க. அதை எப்படி சொன்னாங்கன்னா, அவங்க பதுங்கியிருந்தாங்க, நாங்கள் போனோம், அவங்க சுட்டாங்க, நாங்கள் சுட்டோம். அது கூட ஒரு லாஜிக் இருந்தது. அவன் வந்து நாங்கள் செக்யூர் பண்ணோம், போலீஸ் கஸ்டடி எடுத்தோம், அவன் ஓடினா சுட்டோம். இப்போ வருது பாருங்க ஒரு கதை, அந்த கதை அப்போ வரல. அதே மாதிரி புதுக்கோட்டையில் இப்போ பண்ணவங்க கூட வந்து நாங்கள் துரத்தனோம், அவன் ஓடினா போட்டான், அவ்வளோதான். இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இந்த சிஸ்டத்தை நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா, நான் வந்து பெரிய லாஜிக் என்கவுண்டர் கில்லிங்ஸை பற்றி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு என்ன அதுக்குள்ளே கூட போக விரும்பல. அவங்க போலீஸ் லாஜிக் படியே இது வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. இந்த போக்கை அரசு அனுமதிக்குமே ஆனால் நிச்சயமாக அரசுக்கு அவப்பெயர் வரும். நீங்கள் காவல்துறைக்கு மட்டற்ற அதிகாரங்களை கொடுப்பீர்களே ஆனால் அது உங்கள் தலையில தான் வந்து விடியும். இது இவர்களை விவரம் அறியாமல் அரசு விளையாடுகிறது என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
நீங்கள் கூறியதை போல் இந்த என்கவுண்டர்லேருந்து பல கேள்விகளை எதிர்க்கட்சிகளும் அரசியல் பிரமுகர்கள் நிறைய பேர் வைக்கிறாங்க சார். அதில் அந்த தப்பிக்கப்பட்ட நேரம், அவர் போன இடம், அந்த தூரங்கள், இதையெல்லாம் கருத்தில்
எல்லாருமே சொல்கிறாங்க. ஆமாம், அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எதை காட்டுது? திருமாவளவனுடைய கடுமையான எதிர்ப்பு, எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு, குறிப்பாக திருமாவோட எதிர்ப்பில் அரசு என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, தலித் மக்களுக்கு ஒரு கடும் கோபம் இருக்குது. அந்த கோபத்தை தணிப்பதற்கு ஏதாவது செய்யணும்.
அது தேர்தலில் எதிரொலிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவா?
தேர்தல் எங்கேயோ கிடக்குதுங்க, அது 2 வருஷம் கிடக்குதுங்க. இன்றைக்கி தலித் மக்கள் மத்தியில் ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது இந்த படுகொலையில். ஏன்னா அரசு கையாலாகாமல் இருந்து விட்டது. அந்த கோபத்தை தணிப்பதற்கும் இதை திருமா போன்ற தலித் தலைவர்கள் வந்து அதை பெரிய அளவில் கையில் எடுக்கிறாங்க. அப்புறம் அவர் பாரஞ்சித் போன்றவர்களுடைய ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் வந்து தலித் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை கொண்டு வந்திருக்கிறது என்ற ஒரு கவலை ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த கோபத்தை தணிப்பதற்காக இந்த மாதிரி வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க நந்தா, இதுக்கு நீஜர்க் ரியாக்ஷன்ஸ், அதை இவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இது நல்லதில்லை நந்தா, இது நிச்சயமாக நான் சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது நல்லதில்லை. இன்ஃபேக்ட் இதற்கு முன்பு நடந்த கலைஞர் பீரியட் ஆகட்டும், ஜெயலலிதா பீரியடில் ஃபேமஸ் அந்த வேளச்சேரி என்கவுண்டர், பேங்க் ராபர்ஸ் என்று சொல்லப்படுபவர்கள், அதிலெல்லாம் கூட வந்து நாங்கள் சேஸ் பண்ணோம், அவன் திரும்ப சுட்டான், நாங்கள் சுட்டோம் தான் இருக்கோம். இந்த மாதிரி வந்து அஃபிஷியலாக அரெஸ்ட் ஆகி போலீஸ் கஸ்டடி எடுத்து மர்டர், it's a murder. இது வந்து கண்டிப்பாக வந்து இதுதான் பல சந்தேகங்களுக்கு வழிவகுக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும் எத்தனை விதமான தியரிஸ் ஓடுதுன்னு தெரியும். நான் எதையும் சொல்ல விரும்பலை. யார் யார் பேரோ அடிப்படுது, அந்த தியரிஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆகவே இது நல்லது அல்ல, இந்த அரசுக்கு இது நல்லது கிடையாது. இவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். என்கவுண்டர்ஸ் எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்கும் நந்தா. கருணாநிதி கவர்மெண்ட்டில் நடந்தது, ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் நடந்தது, எடப்பாடி கவர்மெண்ட்டில் நடந்தது, ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் நடக்குது. நாளைக்கு யார் வந்தாலும் அவங்க கவர்மெண்ட்லேயும் அவர்கள் ஆட்சியிலும் என்கவுண்டர்ஸ் நடக்கும். போலீஸுக்கு வந்து என்கவுண்டர்ஸ் வந்து அது ஒரு வெப்பன். அவங்களால வந்து சில நேரங்களில் சுச்சுவேஷன் கையை மீறி போகும்போது ஜுடிஷியல் ப்ராசஸில் லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண முடியலன்னா சில நேரங்களில் அவங்க இந்த மாதிரியான குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் அது தவறு என்று பலமுறை உச்சநீதிமன்றம் எச்சரித்தும் அவர்கள் கேட்பதாக இல்லை. இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநில காவல்துறையும். ஆனால் அந்த என்கவுண்டர்ஸ் அளவுகோல் படி பார்த்தாலுமே இது தவறானது,
அதாவது என்கவுண்டர் எந்த சூழ்நிலையில் உருவானதா உருவாக்கப்பட்டதாங்கிறதா.
உருவாக்கப்பட்டதான்றதான். இப்போ இதே இது வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து சம்மந்தப்பட்டவர்கள் நீதிமன்றங்களுக்கு சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ உச்சநீதிமன்றத்துக்கோ போகும்பொழுது கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து ஜட்ஜஸ் கேட்பாங்க. நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னால் while attempting an arrest this happened, நீங்கள் கைது செய்ய முற்படும் பொழுது நடந்திருந்தால் அது புரிந்து கொள்ளக்கூடியது. But when already a person is in your custody, இது அன்அக்செப்டபிள். ஆகவே இவர்கள் விவரம் அறியாமல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், தவறு செய்கிறார்கள் தான் எனக்கு தோணுது. இது வந்துங்க இதை பேசுறதுக்கோ இதை வந்து சுட்டி காட்டுறதுக்கோ ஆட்சியாளர்களுக்கு இதை சுட்டி காட்டுவதற்கு இன்றைக்கி ஆட்கள் இல்லை. மீடியா வந்து 90%க்கு மேலே ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய, லாலி பாடக்கூடிய, ஜால்ரா போடக்கூடிய ஒரு மீடியாவாக மாறிவிட்டது. எதிர்க்கட்சிகள் வந்து தங்களுடைய நம்பகத்தன்மையை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இல்லாததால் நடக்குது. இப்போ நான் சொன்ன பாயிண்ட்டை நான் பெருமைக்கு சொல்ல நந்தா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு விதமான என்கவுண்டர்ஸ் இருக்குன்னு. இந்த பாயிண்ட்டை வந்து எனக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட் கரெக்ஷன் அண்ணாமலையும் சொல்லலை, எடப்பாடியும் சொல்லலை. இதுதான் ஃபோக்கஸ்டான கிரிட்டிசிசம். நீங்கள் இதை தான் சொல்லணும். See, the issue is serious. நம்ம இதை பேசும்பொழுது வந்து பொத்தாம் பொதுவாக அரசாங்கத்துக்கு மேலே சேத்த வாரி அடிக்கிற மாதிரி, தனிப்பட்ட நோக்கங்களுக்காக விமர்சிக்கிற மாதிரி, குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக குறை சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா கவர்மெண்ட் தப்பிச்சிடும். ஒரு பக்கம் எதிர்கட்சிகள், தமிழ்நாட்டோட சாபக்கேடு எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்குது. மீடியா டோட்டலாக அங்கே எப்படி மோடி காலடியில் மீடியா உட்காந்துருக்கோம், இங்கே இருக்கக்கூடியவங்க காலடியில், ஆட்சியாளர்கள் காலடியில் மீடியா, இங்கே தமிழ்நாடு மீடியா உட்காந்துருக்கு. அதனால் வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எதை பற்றியும் கவலை கிடையாது. எலெக்ஷன்ஸ் இன்னும் 2 வருஷம் இருக்குது, அதுவும் 40 ஜெயிச்சாச்சு, கவலையே கிடையாது, அவ்வளோதான். பட் இது ரொம்ப தவறு. இன்ஃபேக்ட் ரொம்ப ரொம்ப தவறு. டிபார்ட்மெண்ட்டுக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணம், ரொம்ப தவறான முன்னுதாரணம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இதனால் பிரச்சனையை தீர்த்துலான்னு. இல்லை. இன்னொன்று, இந்த மாதிரி விஷயங்கள் எங்கேயாவது பேக் ஃபயர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆந்திராவில் நடந்ததில் ஒரு இன்சிடென்ட் நடந்து, கொலை நடந்து, எல்லாரும் கொண்டாடி ஸ்வீட்டு போட்டு கொண்டாடி, கடைசியில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆர்டர் வந்து போட்டு என்ன ஆச்சு? அந்த அதிகாரிகள் சம்மந்தப்பட்டவர்கள் அதுக்கு பிறகு காலத்துக்கும் அவர்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. பென்ஷன் முதற்கொண்டு எக்ஸப்ட் பென்ஷன் எல்லாம் கட் ஆகும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது என்பதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் உணரணும். உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், மாயாவதி மாதிரி ஒரு பெரிய லீடர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்கள் இந்த அப்புறம் தலித் மக்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, ரஞ்சித் மாதிரியான, ப. ரஞ்சித் மாதிரியான சினிமா கலைஞர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்கள். அப்போ தலித் மக்கள் மத்தியில் தங்களுடைய வாக்கு வங்கியை இழந்து விடுவோமோ என்கின்ற அச்சம், கவலை, பெருங்கவலை ஆட்சியாளர்களை இது போன்ற தவறுகளை செய்ய தூண்டுகிறது.
இப்போ நீங்கள் கூறியதை போல சார், தலித் மக்களிடம் இருந்த ஒரு கோபத்தை தணிப்பதற்கான நடவடிக்கையை இதை பார்த்தா இந்த நடவடிக்கை அவர்களுடைய கோபத்தை தணித்ததாக எடுத்துக்கலாமா, இல்லை இது மேலும் அதிகரிக்கும்னு எடுத்துக்கலாமா உங்களுடைய பார்வையில்?
இல்லை, இது இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த என்கவுண்டருக்கு இன்றைக்கி சாயங்காலம் நம்ம 6 மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம். நடந்து 24 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது, 36 ஹவர்ஸ் ஆகுது. விசிகா தலைவர் திருமாவளவனிடம் வந்து எந்த அறிக்கையும் இல்லை. அப்போ திருமா இந்த கொலையை ஆதரிக்கிறார். மிகவும் முற்போக்கானவர் திருமா, நண்பர் திருமா. எனக்கு அவர் மீது நிரம்ப மரியாதை உண்டு. ஏன் தெரியுமா? கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாஜகவுக்கு அடிபணியாத, மதவாத சக்திகளுக்கு அடிபணியாத ஒரே தலித் தலைவர் நம்முடைய திருமா. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதித்ராஜ்லேருந்து, ராம்விலாஸ் பாஸ்வான்லேருந்து, அத்துவாலேலேருந்து நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி வரையில் எல்லோரும் பிஜேபியிடம் சரணடைந்தார்கள். எத்தனையோ கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் நம்முடைய திருமா மதவாத சக்திகளிடம் சரணடைய மாட்டார். நான் அதை உறுதியாக நம்புகிறேன். அவருக்கு பிளாங்க் செக் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக இருக்கார், மதவாத சக்திகளுடன் காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. இன்னொன்று, அவர் வந்து இந்த மாதிரியான மோதல் கொலைகள், ஆணவ கொலைகள், கும்பல் கொலைகள் இதற்கெல்லாம் எதிரானவர். ஆனால் இந்த விஷயத்துலையும் அவர் வாய்மூடி மௌனியாக இருக்கார். ரியாக்ட் பண்ணணும் இல்லையா? இது இன்னொன்று, இவங்க ரொம்ப விஷமத்தனமாக வந்து இங்கே இருக்க மீடியா வந்து இது அண்ணாமலை அப்படி சொல்லிட்டாரு, அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரு. அண்ணாமலை சென்ட்ரிக்காக இந்த பிரச்சனையை பார்க்காதீங்க. அண்ணாமலை எதை வேணால் பேசிட்டு போட்டோம், அவர் அவரோட அரசியலுக்கு பேசுகிறார்.
அவங்க அரசியல் லாபம்ன்றதுக்காக சார்.
இப்போ அண்ணாமலை சொல்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் நிலையை தான் நீங்கள் எடுக்கணுன்றது ஏதாவது கட்டாயமா உங்களுக்கு? இப்போ அண்ணாமலை வந்து சூரியன் கிழக்கில் உதிக்குது மேற்கில் மறையுதுன்னா, அண்ணாமலை புழுவிட்டார், உளறிட்டார், சூரியன் கிழக்கில் உதிக்குன்றாரு, ஹா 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 ஹா, மேற்கில் தானே உதிக்குதுன்னு நீங்கள் பேசுவீங்களா? அப்படின்னு கூட நீங்கள் பேசுவீங்க. இந்த பிரச்சனையை அண்ணாமலை சென்ட்ரிக்காக கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் ரொம்ப அபத்தமான முயற்சிகள்லாம் நடக்குது. அண்ணாமலை எதை வேணால் பேசட்டுங்க, அவர் கட்சிக்கு, அவர் ஒரு தனி கட்சி நடத்துகிற அவர் கட்சியோட தலைவர், அவர் எதை வேணால் பேசட்டும். இந்த பிரச்சனையை அதோட மெரிட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையா? மோதல் கொலைகள், என்கவுண்டர் கில்லிங்ஸ், ஆணவ கொலைகள், honour killings, dishonour killings, lynching, mob lynching, கும்பல் கொலைகள், இவற்றையெல்லாம் கடுமையாக எதிர்த்து கடந்த பல ஆண்டுகளாக பேசி வருபவர் நம்முடைய திருமா. அவர் ஏன் இன்று அமைதியாக இருக்கிறார்? அப்போ இது என்ன சமிக்கையை இந்த ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கும்? இந்த பாருங்க, ஒன்று தெரிஞ்சுக்குவாங்க, இன்னைக்கு உங்களுக்கு இணக்கமான அரசியல் தலைவருடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று நீங்களும் நம்பக்கூடியவர்கள் கொல்லப்படும் பொழுது அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கிறது அல்லது சுகமாக இருக்கிறது. நீங்கள் இந்த தவறான போக்கை ஆதரிக்கிறீர்கள். நாளைக்கு இது உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு நடக்கும்போது அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். கடந்த காலங்களில் நீங்கள் இதை அனுபவிச்சிருக்கீங்க. என்னங்க இது ரொம்ப ஓப்பனாக தெரியுதுங்க. அவனை போலீஸ் கஸ்டடியில் எடுத்து போட்டிருக்காங்கங்க. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இந்த ஃபேக்ட் ஸ்பீக்ஸ் ஃபார் it செல்ஃப்னு. ஆகவே இது ரொம்ப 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 தவறான ஒரு போக்கு இது. நம்முடைய தோழர் தியாகு அவர்கள்லாம் ரொம்ப தெளிவாக இதை பற்றி பேசியிருக்காங்க. தோழர் தியாகு நேற்றை கூட வந்து அவர் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பார்த்தேன், ரொம்ப தெளிவாக கரெக்டாக டு the point பேசுகிறாங்க. கமிஷனர் என்ன சொன்னார்? நீங்கள் தான் இங்கே உட்காந்துருக்கும் என்ன பேட்டி எடுத்து சொன்னீங்க. கமிஷனர் அருண் வந்து சொன்னது நேற்று தோழர் தியாகு ரொம்ப அழகாக சுட்டி காட்டினார். ரவுடிகளுக்கு அவர்கள் புரிகிற மொழியில் பேசுவோம்னு நேற்று தோழர் தியாகு ரொம்ப அழகாக சொன்னார். ரவுடிகளுக்கு புரிகிற மொழி என்பது என்கவுண்டர் மொழின்னு தான் கமிஷனர் சொன்னார். நம்ம புரிஞ்சுக்கணும். ரவுடிகள் பேசுகிற மொழியை கமிஷனர் பேச முடியாதுங்க. ரவுடிகள் பேசுகிற மொழியை அரசு பேச முடியாது. State cannot speak the language of a rowdy or an anti social element or a gangster. அழகாக சொன்னார் நம்முடைய தோழர் தியாகு. அருண், கமிஷனர் அருண் ரவுடிகளுக்கு அவர்கள் புரிகிற மொழியில் பதில் சொல்லுவோம் என்கிறார். அது என்ன மொழி? என்கவுண்டர் மொழி. அது இல்லைன்னு அருண் சொன்னாலும் இன்னைக்கு நடைமுறையில் தெரிஞ்சிடுச்சு. ரவுடிகளுக்கு புரிஞ்ச மொழின்றது வன்முறை. ரவுடிகள் ரவுடிகள் மொழியில் பேசலாம். ஆனால் ஸ்டேட்டு போலீஸ் வந்து கான்ஸ்டிடியூஷனல் லாங்குவேஜில் தான், லீகல் லாங்குவேஜில் தான் பேச முடியும். ரொம்ப அழகாக சொன்னார் தியாகு. ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில் பேசுவோம் என்று கமிஷனர் அருண் சொன்னது தவறு. ரவுடிகள் மொழியை அரசு பேச முடியாது, ஆனால் துரதிருஷ்டவசமாக என்று பேச ஆரம்பித்திருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தானது.
இப்போ இன்னொரு புறம் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி ஆளுநரை சந்தித்து சிபிஐ விசாரணைக்காக ஒரு அதை முறைப்படுத்துறதுக்காக நேரம் கேட்டிருப்பதா ஒரு உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி ஒன்று உலா வருகிறது. இதற்கு வாய்ப்பு இருப்பதா பார்க்குறேன்.
இல்லைங்க, இந்த செய்தியோட நம்பகத்தன்மை பற்றி எனக்கு தெரியாது. நாளைக்கு அவர்கள் வந்து ஹோம் மினிஸ்டர் கேட்கலாம், கவர்னரை கேட்கலாம். பட் யாரை கேட்டும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு சிபிஐக்கான ஜெனரல் கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணியிருக்குது. அதனால் வந்து தமிழ்நாடு அரசே ஒப்புக்கொண்டால் தான் சிபிஐ விசாரணை வர முடியும், அல்லது நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும். அவங்க ஆளுநரை சந்தித்து முறையிடுவதால் எந்த பலனும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அப்படி அந்த செய்தி என்னை பொறுத்த வரைக்கும் லாஜிக் இடிக்குதாங்க. அவங்க நீதிமன்றத்தை அணுகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் நீதிமன்றத்தை அணுகப் போகிறார்கள் என்று தான் நானும் கேள்விப்படுகிறேன். ஆனால் என்னால் அதை உறுதிப்படுத்த முடியாது. அப்படி ஒருவேளை அவங்களுக்கு வந்து இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் மனைவி விரும்புவாரே ஆனால் அதற்கு அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நீதிமன்றத்தை அணுகுவது தான். ஆளுநரையோ அல்லது அமித்ஷாவையோ அணுகுவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அமித்ஷா நினைச்சாலும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட முடியாது. ஏன்னா ஜெனரல் கன்சென்ட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் வாபஸ் வாங்கிடுச்சு. பட் ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ ஆர்டர் பண்ணிச்சுன்னா வரும். அவர்கள் என்ன பண்ண போறாங்க நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டை வந்து நாளைக்கு ஒருவேளை அவர் ஆம்ஸ்ட்ராங் மனைவி அவர் நீதிமன்றத்தை அணுகினால், ஒன்ஸ் கோர்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா சிபிஐ என்கொயரி வந்து ஒரு மாதத்துலேயும் ஆர்டர் ஆகலாம், 6 மாதத்துலேயும் ஆர்டர் ஆகலாம், ஒரு வருஷத்துலேயும் ஆர்டர் ஆகலாம். சில கேஸ்லலாம் 5 வருஷம் 6 வருஷம் பொறுத்தலாம் ஆர்டர் ஆகிருக்கு. தராசு அலுவலகம் தாக்கப்பட்ட 1991 ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக முதன்முறை பொறுப்பேற்ற 2 மாதங்களில் நடைபெற்ற படுகொலை, 2 பேர் செத்து போனாங்க எக்மோரில். தராசு ஆஃபீஸில் தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த வழக்கில் அவங்க தராசு ஆசிரியர் ஷியாம் அவர்கள் போட்ட மனுவின் அடிப்படையில் 6 வருஷம் பொறுத்து 97 ஜெயலலிதா தோத்து மறுபடியும் கலைஞர் வந்துட்டார்.
கலைஞர்
அப்போ சிபிஐ என்கொயரி ஆர்டர் ஆச்சு. அதே மாதிரி சந்திரலேகா அவர்கள் மேலே ஆசிட் அட்டாக் 1992 மே 19, 3 வருஷம் பொறுத்து 95 சிபிஐ என்கொயரி, 2 வருஷம் பொறுத்து 3 வருஷம் பொறுத்து 94 அல்லது 95, 95 கரெக்ட், 3 வருஷம் பொறுத்து சிபிஐ என்கொயரி. சில கேஸில் அதே வந்து விஜயன் அட்டாக் கேஸில் 94 அது சுப்ரீம் கோர்ட் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அவர் இடஒதுக்கீடுக்கு எதிராக கேஸ் போட்டிருந்தார். அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் வருது, ஆர்கியூ பண்ணுறதுக்கு காலையில் புறப்படுறாரு, அவர் அடித்தாங்க. அந்த கேஸ் அன்னைக்கு காலையில் வந்தோடனே கோர்ட்டை அன்னைக்கே சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணிச்சு. அந்த மாதிரி வந்து பல முன்னுதாரணங்கள் இருக்குது. ஆனால் காலத்தை பொறுத்த வரைக்கும் 1 மந்த்தும் இருக்கலாம், 1 டேவும் இருக்கலாம், 1 மந்த்தும் இருக்கலாம், 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் கூட இருக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் சிபிஐ விசாரணை கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்காது. ஆனால் இந்த மாதிரி தவறுகளை மாநில காவல்துறை செய்யுதுன்னா அந்த வாய்ப்பு இருக்கிறது.
ஒத்துக்க நேரிடுங்கிறீங்களா?
அப்புறம் அந்த குறித்த ஸ்டேட்மெண்ட்லலாம் நிறைய முரண்பாடுகள் இருக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் இருக்குன்றாங்க. நான் ஃபுல்லாக பார்க்கல, பார்த்த நண்பர்கள் சொன்னது. ஆகவே இது அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி அழைச்சிட்டு போயிருக்காங்க இல்லையா அந்த
அது தப்பித்த இடமும் அவர் இருந்த இடமுங்கிற மாதிரி.
இதெல்லாம் வந்து there are many grey ஏரியாஸ்னுவாங்க ஆங்கிலத்தில். ஸோ இது நல்லதில்லை நந்தா, மாநில அரசுக்கும் மாநில காவல்துறைக்கும் இது நல்லது அல்ல. ஆனால் இதை உறுதியாக அவர்களை பார்த்து சொல்வதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலுவான அரசியல் கட்சிகளும் இல்லை. அதை விட மோசமான சூழ்நிலை மீடியாவும் அரசை வந்து இடித்துரைக்க வேண்டிய நேரத்தில் இடித்துரைக்காமல் ஒன்று வெண்சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறது பெரும்பாலான மீடியா, 10% மீடியா வந்து கண்டுக்காமல் இருக்குது. தப்புன்னு தெரியுது, ஆனால் சொல்ல முடியல. இடிப்பாறை இல்லை ஏமரா மன்னன் கெடுப்பாறையிலானும் கெடும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே சார், வருகிற காலங்கள் தான் இது எதை நோக்கி பயணிக்கப் போகிறது இந்த வழக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.